மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். குருநாதர் சம்பந்தப்பட்ட சில வேலைகள் ஐயா கொடுத்துருக்கார். அதனால் வீடியோக்கள் இரண்டு வாரங்களாக வரல. இனிமேல் தினம்தோறும் வீடியோக்கள் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய தொகுப்பு ரொம்ப வித்தியாசமான ஒரு தொகுப்புங்க. இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குமா? ஆச்சரியங்களுக்கு பேர் போன பிரசன்னத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த prasannam அப்படின்னு சொல்கிறது கிரகங்களை மையமாக வைத்து தற்போது இருக்கக்கூடிய கிரகத்துடைய அமைப்புகளையும் பொசிஷனையும் வச்சு அதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் prasannam. prasannam அப்படின்னா இந்த நேர இந்த நேரத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு அதே நேரத்தில் பதில் சொல்லக்கூடிய பொருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பல தரப்பட்ட விஷயங்களை பிரசன்னத்தில் நம்மளால் பதில் சொல்ல முடியும், அதை புரிஞ்சுக்க முடியும். கிரகங்கள் நம்மளை தினம்தோறும் ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அசைவுகளும் இயக்கி கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறதா ரொம்ப ஆனஸ்டாகவே சொல்கிறேன். சரி, ஒரு இரண்டாயிரத்தி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆன்மீக சுற்றுப்பிரயாணம் அடியேன் மேற்கொண்டேன். அப்போது ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அப்போ prasannam வந்து ரொம்ப என்ன தினம்தோறும் இப்போயும் சரி எப்பையும் சரி இந்த prasannam சொல்லக்கூடிய விஷயம் மண்டக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னென்ன, அதற்கும் இந்த கிரகங்களுக்கும் எந்த அளவுக்கு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத என்னுடைய தேடலை நான் தொடர்ந்து தேடிக்கொண்டே இருந்தக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இப்பையும் அதை விட ஆர்வமாயிடுச்சு. ஆரம்ப காலகட்டத்தில் தெரிஞ்சு ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்க. அது ஒரு அம்பாள் கோயில். அந்த அம்பாள் கோயிலில் எங்கள் குழுவினர் எல்லாருமே நாங்கள் தங்கியிருக்கோம். அப்போது அந்த அம்பாள் கோயிலில் தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து எல்லோரும் பேசி கொண்டு இருக்கோம். அவங்கவுங்க அவங்களுடைய அறைகளுக்கு போய் தூங்க போகிறாங்க. நான் மட்டும் என்னுடைய அறையில் என்னுடைய நண்பர்கள்கிட்ட சொல்லிட்டு நான் கொஞ்சம் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே வரேன். வெளியே வந்தோடனே நான் ஒரு prasannam போட்டு போடுறேன். அந்த பிரசன்னத்தில் பிரசன்ன லக்னம் வந்து ரிஷப லக்னம் வந்திருக்கு. அந்த ரிஷப லக்னத்தில் அப்போ குரு இருந்தார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ குரு இருந்தார், ரிஷபத்தில் குரு இருந்தார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் வந்து ராகு இருந்தார். மீனத்தில் ராகு இருக்கிறான கன்னியில் கேது இருப்பார். ஓகே, இந்த கிரக அமைப்புகள் தான். அப்போது எப்பயுமே அந்த ஆருடத்தை நான் என்றைக்குமே பார்க்கறது உண்டு. இந்த ஆருடம் என்பது அதீத பலம். ஆருடம் சொல்லக்கூடிய விஷயம் நம்மளுக்கு நிறைய விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஆருடத்தை கணக்கு பண்ண ஆரம்பித்தேன்.
அப்போது அந்த பிரசனத்தில் எனக்கு ஒரு விஷயம் தெரியுது. நான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கரெக்டாக ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டரில் ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் ஒரு அரச மரமாக இருக்கணும். அந்த அரச மரத்தில் இரண்டு ஆணிகள், ஒரு ஆணி நேராக உள்ளே இருக்கணும், இன்னொரு ஆணி தலைகீழாக, அதாவது நம்மளுக்கு ஆப்போசிட்டில் அந்த ஆணியை இறக்கியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறது அந்த பிரசன்னத்தோடைய மிக தெளிவான ஒரு பதில். எனக்கு இந்த விதியை பார்த்த உடனே எனக்குள்ள இதை பார்த்துடணும் இதை பார்த்துடணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஆர்வம். நான் அந்த கோவிலேருந்து கிட்டத்தட்ட அந்த ஒன்று புள்ளி சம்திங் அந்த கிலோமீட்டர் வருது. நான் கூகுளில் வந்து போட்டு பார்க்குறேன், இங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்டரில் என்னென்ன இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு. சரி, கூகுளை விட நம்ம கிரகத்தையே நம்ம நம்புவோம். ஏன்னா கிரகம் தான் நம்மளுக்கு இன்றைக்கி வரைக்கும் வழிகாட்டிகிட்டு இருக்கு. இது கிரகங்கள் சொன்ன எந்த ஒரு விஷயம் வீண் போனதே இல்லை. அப்போ அந்த கிரகத்தை பார்க்குறேன், ஒரு விநாயகர் கோவிலுக்கு மேற்கு பக்கமாக போகணும் அப்படின்னு அந்த கிரகம் சொல்லுது. ஒரு குறிப்பிட்ட கிரகம் இருக்குது நவகிரகத்தில், அது சொல்லுது, அந்த பிரசன்னத்தில் சொல்லுதுன்னு சொல்லுவேன். அந்த பிரசன்னத்தில் ஒரு ஒரு கிரகத்துடைய பொசிஷனும் அது எந்த வழியாக ட்ராவல் ஆகுதுன்னு சொல்கிறத நம்மளால் உணர முடியும். அதை பார்க்க போகும்போது அந்த தெற்கு பக்கமாக போகிறேன். தெற்கு பக்கமாக போகும்போது விநாயகர் கோவில், விநாயகர் கோவிலுக்கு தெற்கு பக்கமாக போகிறேன். போக போகும்போது ஒரு சாக்கடை தோண்டி போட்டிருக்கணும். அந்த பிரசன்ன சாட்டில் போகிறதுக்கு முன்னாடியே நான் பார்த்துட்டேன். அப்போ தாங்க ஃப்ரெஷ்ஷாக அந்த சாக்கடையை தோண்டி போட்டிருக்காங்க. பயங்கர நாத்தம். அங்கேருந்து நடந்து போகிறேன். அது கரெக்டாக அந்த மிதுன மிதுனம் சம்மந்தப்பட்ட பகுதிகள் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அப்போ மிதுனம் சம்மந்தப்பட்ட பகுதிகள் இப்போது ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ பார்க்க போகும்போது ஏதாவது சந்துக்குள்ளே போகிறது, இல்லை சந்துக்குள்ளேருந்து வர்றது, இல்லை குறு குறுகலான ஒரு கட்டுக்குள்ளே நீங்கள் போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியும் பார்த்ததுக்கு பிறகும், இல்லை நீங்களே சந்துக்குள்ளே குடியிருப்பீங்க. ஏன்னா நான் மிதுனம்னு சொல்லிட்டேன். அப்போ மிதுனம் இந்த இடத்துல ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அப்போது ஒரு நெரு நெருக்கடியான ஒரு இடம்னா அது மிதுனம் தான். அந்த நெருக்கடியான அந்த இடத்துக்குள்ளே அப்படியே ட்ராவல் பண்ணி போகிறேன். போன உடனே இரண்டு பக்கங்களும் பெரிய பெரிய வீடுகள் இருக்கணும்னு சொல்லுது. அந்த சந்துக்குள்ளே இருந்து வெளியே வந்தால் இரண்டு பக்கமும் பெரிய பெரிய வீடுகள் இருக்கணும். பார்த்தா பெரிய அப்பார்ட்மெண்ட்டு. அந்த கட்டுக்குள்ளே வந்து திரும்பினா அவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட் அங்கே கட்டியிருக்காங்கன்னு சொல்லுது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கரெக்டாக அந்த இரவு நேரத்தில் நான் இதை போய்கிட்டு இருக்கேன். கரெக்டாக போகிறேன். போகும்போது அந்த இடத்துல கரெக்டாக கன்னி ராசியில் கேது உட்காந்துட்டு இருக்கார். அந்த அதாவது நான் என்ன பண்ணுறேன், ரிஷபரா ரிஷபத்துலேருந்து கன்னி ராசிக்கு ட்ராவல் பண்ணுறேன்.
அப்போ அந்த கன்னிராசின்னு சொல்லக்கூடிய விஷயம், அந்த பிரசன்னத்தில் கன்னிராசின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது இருக்கார், கேது கூட மாந்தி இருக்கார். அப்போது கன்னிராசி தான் வந்து பார்த்தீங்கன்னா அரச மரம், பெரிய பெரிய மரங்கள் சொல்லக்கூடிய இடங்களை குறிக்கக்கூடிய பகுதி. அங்கே தான் அந்த மரம் இருக்குது. அங்கே அந்த கேது இருக்கிறனால அது ரெண்டு ஆணியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேது எப்பயுமே நவகிரகங்கள் ஆன்டி கிளாக் வைஸாக நகரக்கூடிய கிரகங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போது புதனுடைய வீடுன்னு சொல்லும் போது ரெட்டத்தன்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது கண்டிப்பாக ரெண்டு ஆணி இருக்கணும், ஒன்று உள்ளே இறங்கி இருக்கணும், இன்னொன்று வெளியே இருக்கணும். அங்கே அது பேய் இருக்குது, அங்கே ஒரு ஆத்மா இருக்கணும். ஏன்னா அங்கே மாந்தி உட்காந்துருக்கு. இதுதான் என்னுடைய பிரசனத்துடைய கால்குலேஷனுங்க. இதை மென்ஷன் பண்ணியே நான் அந்த இடத்துக்கு போகும்போது அதே மாதிரி எக்ஸாக்டாக இருக்குங்க. அதே மரம், ஆணி மட்டும் எங்கே இருக்குன்னு எனக்கு என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல கொஞ்ச நேரத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா தெரியுது, மரத்துக்கு கீழே போட்டிருக்காங்க அந்த ஆணி. ஒரு ஆணி நேராகவும் இன்னொரு ஆணி ஆப்போசிட் ஆப்போசிட்டாகவும் இருக்குது. எனக்கு அப்படியே பார்த்த உடனே அப்படியே மெய் சிலிர்த்து போயிடுச்சு, மெய் சிலிர்த்து போயிடுச்சு. அப்புறம் அவ்வளோ நேரம் ரிஷப லக்னம் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த மரத்துக்கிட்ட போனோடனே மிதுன லக்னத்துக்கு அந்த prasannam மாறிடுச்சு. மிதுன லக்னத்துக்குள்ள மினுது மிதுன லக்னத்துப்படி இப்போ ஒரு போலீஸ்காரங்க வரணும். மிதுன லக்னம் படி இப்போ போலீஸ்காரங்க வரணும், இல்லைன்னா காவல் செய்யக்கூடிய அதிகாரிகளோ வாட்ச்மேன். ஏன்னா வாட்ச்மேன் வீடு போலீஸ் வீடு வந்து மிதுனம். கொஞ்ச நேரத்தில் அந்த பக்கம் ஒரு போலீஸ்காரங்க வந்தாங்க, என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி கோவிலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி, இந்த நேரத்துக்கு இந்த இடத்துல இருக்காதீங்க, நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போனாங்க. அப்போது இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சந்துக்குள்ளே வந்தானோ, அப்போது சந்துக்குள்ளே வந்திருப்பீங்க, சந்துக்குள்ளே சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு வாட்ச்மேனோ பாதுகாக்கக்கூடிய நபர்களோ போலீஸ்காரங்களோ இல்லை சீருடையில் இருக்கக்கூடியவங்களோ பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படும். எனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகள் அதே நிகழ்வு உங்களுக்கும் ஏற்படும். ஏன்னா அப்போ நான் பேசும்போது பிரசன்னமும் ஒன்று தான், இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது பிரசன்னத்துடைய சில பொசிஷனுங்களும் ஒன்று தான். அப்போ ஒரே நிகழ்வு திரும்ப ரிப்பீட்டாக நடக்குது. இதுதான் என்னுடைய ஆய்வு. அந்த இடத்தில் ஆவி இருப்பதற்கான அனைத்து சூழல்களும் அந்த இடத்துல இருந்தது. என்னால் ஒரு துளி கூட அந்த இடத்துல நிற்க முடியல. அப்படி ஒரு துர்நாற்றம், உடம்பெல்லாம் வேர்த்துடுச்சு. எனக்கு அந்த மரத்திலே போய் தூக்கு மாட்டிக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வந்தது. இங்கேயே இருந்தோம்னா இங்கேயே செத்துடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் அந்த நேரத்தில் அந்த மரத்துக்கிட்ட எனக்கு வந்தது. அப்போது அந்த prasannam மிக தெளிவாக எனக்கு சொன்னது. நண்பர்களே, சில நேரங்கள் சில விஷயங்கள் அமானுஷ்யமாகத்தான் இருக்கும். அமானுஷ்யங்கள் இல்லாத ஒரு விஷயம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அரிது. எல்லா இடங்களும் அமானுஷ்யங்கள் நிறைந்திருக்கு. அந்த அமானுஷ்யத்துக்கு வலு கொடுக்கறதே இந்த நவ கிரகங்கள் தான். இதை தெரிஞ்சுக்கிட்டது எனக்கு பல வருடங்கள் ஆச்சு. என்னதான் ஆவிகள் பற்றியான ஒரு தேடலாக இருந்தாலும் அது அறிவி அறிவியல் பூர்வமான ஒரு நம்மளுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும். அதுக்கு இந்த நவக்கிரகங்கள் நம்மளுக்கு தெளிவாக அந்த இடத்தில் அந்த prasannam சொல்கிறது என் வாழ்க்கையில் தவிர்க்கவே முடியாத ஒரு சக்தியாக மாறிடுச்சுங்க. எல்லாத்துக்கும் prasannam பார்க்க வேண்டிய ஒரு சூழல் எனக்கு எப்போவுமே எனக்கு ஏற்படும். அந்த மரமும் அந்த நிகழ்வுகளும் அந்த பிரசன்னமும் என் வாழ்க்கை இன்னைக்கும் ஒரு பசுமையான நிகழ்வாகவே இருக்குது. எனக்கு யாரையாவது கூட்டிகிட்டு போகணும்னு எண்ணம் இருந்தது அன்றைக்கி. ஆனால் பாவம் என்னோட வந்த சில நண்பர்கள் என்னுடைய ஆராய்ச்சிக்காக அவங்களையும் நான் பலி கொடுக்க விரும்பலை. அவர்களுக்கும் மன ரீதியாக உளவியல் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்திருக்கும். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களை இன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரம் போய்கிட்டு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரம்னாவே அது ஒரு வித்தியாசமான நட்சத்திரம். நீங்கள் எந்த அஸ்வினி நட்சத்திரத்தையும் பாருங்கள், ரொம்ப புத்தி கூர்மையான நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அன்னைக்கும் அன்னைக்கும் இந்த நிகழ்வு நடக்கும் போது அஸ்வினி நட்சத்திரம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோ பேசணும்னு ஐயா கிட்ட அனுமதி வாங்குறேன். அன்னைக்கு அந்த மரத்தை பார்க்கும் போதும் அதே அஸ்வினி நட்சத்திரம் தான். இன்றைக்கி நான் பேச போகும்போதும் அதே அஸ்வினி நட்சத்திரம் தான். ஒன்றுக்கு ஒன்று எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது, என்னால் கிரகிக்க முடியுது, என்னால் ஃபீல் பண்ண முடியுது. சரி, இந்த மாதிரி பிரசன்னங்கள் ரீதியாக நிறைய அனுபவங்களும் தினந்தோறும் அடியனுக்கு ஏற்பட்டு கொண்டு தான் இருக்குது. இப்போ சமீபத்தில் நம்ம குழுவில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் prasannam பார்த்தேன். இப்பவும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு மேலே எனக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொருத்தராக பார்த்துக்கிட்டு இருக்கேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக பார்த்து நான் சொல்கிறேன், நான் கடமைப்பட்டிருக்கேன். பொதுவாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு அதை நம்ம அதிகாரப்பூர்வமாக பேசுகிறது தான் என்னுடைய வழக்கம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து பதிவுகள் வரும். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள் உங்களை ஆச்சரியமூட்டக்கூடிய ப பதிவுகளாக இருக்கும். ஏன்னா என்னுடைய அன்றாட நிகழ்வுகளே ஆச்சரியமாகத்தான் போயிட்டுருக்கு. சரி, தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.